வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் எம்பி aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று சனீஸ்வரனை பற்றி ஒரு முக்கியமான பதிவு. ஆயுள்காரகன் என்று அழைக்கப்படுபவர் சனீஸ்வரன். தொழில்காரகன் என்று பொதுவாக தொழில்காரகன் என்று அழைக்கப்படுபவர் சனீஸ்வரன். ஏன்னா கால சுழற்சி தத்துவப்படி பத்தாவது ராசி மகரம், அது தொழில்காரகன், கர்மாக்காரகன். தொழிலுக்கும் அவர் தான், கர்மாவுக்கும் அவர் தான். அப்படிங்கிறனால அந்த சனி பகவான் மகரம் கும்பம் ராசியில் ஆட்சி பெறுகிறார். அதாவது வலிமையோடு இருப்பார். சொந்த வீடு, சொந்த வீடு இருந்தாவே ஒரு சொந்த வீட்டில் போய் குடியிருந்தாவே ஒரு மகிழ்ச்சி தானே. அந்த மாதிரி பன்னெண்டு வீட்டில் பத்து வீடு அவருக்கு ஊரா பையன் ஊர் பையன் வீடு தான். ஆனால் ரெண்டு வீடு பக்கம் பக்கமாக இருக்காங்க. எல்லா கிரகங்களுக்கும் அந்த வீடுகள் மாறி மாறி வரும். ஆனால் சனிக்கு மட்டும்தான் பக்கம் பக்கமாக வரும். தொடர்ந்து பயணிப்பார். அப்போ உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். என்னடா தப்பிச்சா போறீங்க, அடுத்து வைக்கிறேன்டா ஆப்புன்றுவார். அது சனீஸ்வரனுக்கு மட்டுமே இறைவன் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட். அப்ப அந்த சனி பகவான் மகரம் கும்பம் ராசியில் ஆட்சி பெறுவார், சொந்த வீட்டில் இருப்பார். மேஷ ராசியில் நீச்சம் பெறுவார். துலாம் ராசியில் உச்சம் பெறுவார். மற்ற ராசிகளில் நட்பு பகை பெறுவார். அப்ப சனீஸ்வரனுடைய குணம் என்ன? சனீஸ்வரன் வந்து குரூர குணம். ஆனால் அது ஜோதிடர் கொடுத்திருக்கிறது. ஆனால் சனீஸ்வரன் சாந்தமூர்த்தி என்பதுதான் அனுபவத்தில் நான் கண்டது. சனிக்கு ஒழுக்கமானவர், தவசீலர், யோக்கியன், நீதிமான், நீதிநெறி தவறாதவர் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தால் சனி பகவானுக்கு ஒரு புகழ் இருக்கு. அப்புறம் அவர் எப்படி கெடுப்பார்? கண்டிப்பா கெடுக்க மாட்டார். எந்த ராசியில் இருந்தாலும் அவர் அவர் வேலை செய்வார். என்ன, யாருக்கு எதை எப்ப கொடுக்கறங்கிறது முடிவு பண்றது சனி பகவான் மட்டுமே.
சனி பகவான் சனி கிரகத்துக்கு மேல ஒரு வட்டம் சுத்தும், அதே ஹீலியம் வாய் வாயுக்களால் ஆனதுன்னு. மற்ற எந்த கிரகத்துக்கு இல்லாத பெருமை சூரியனுக்கே கிடையாது. சனீஸ்வரனுக்கு மட்டும்தான் அந்த கிரகத்துக்கு மேலே, சனி கிரகத்துக்கு மேலே ஒரு ஹீலியம் வட்டம், அது பாதுகாப்போடு இருக்கார். சனீஸ்வரனுடைய சனி கிரகத்துக்கு யாரும் ராக்கெட்டோ விண்கலங்களோ விட முடியாது உறுதியாக. ஏன்னா அந்த வளையத்தை பிச்சுட்டு உள்ளே போக முடியாது. சூரியனுக்கும் கூட ராக்கெட் விட்டுட்டு இருக்காங்க, செவ்வாய்க்கு வர்றாங்க, சந்திரனுக்கு விட்டுட்டாங்க. ஆனால் சனிக்கு விட முடியாது. ஏன் அப்படின்னா அந்த ஹீலியம் வாயுக்களால் உருவான அந்த வட்டம் சனி பகவான் சனி கிரகத்தை காக்கிறது. அத்தகைய சனி பகவான் எப்படி மக்களுக்கு தீங்கு செய்வார்? எல்லாம் சொல்றாங்க, ஏழை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு, அர்த்தாஷ்டம வந்துருச்சு, கண்ட சனி வந்துருச்சு, கர்ம சனி வந்துருச்சு அப்படி பயமுறுத்துறாங்களே இந்த ஜோதிடர்களை முக்காவாசி பேர். ஏன் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் ஒரு பிரச்சனை நடக்கிறா அது சனிதான் காரணம்பாங்க. ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். அவங்க அவங்க கர்மா படி சனி பகவான் அவங்களுக்கு லாபமோ நஷ்டமோ கஷ்டமோ தருவார் என்பது உறுதி. போன ஜென்மத்தில் உனக்கு என்ன கிடைக்கணுமோ அதை அவர் தவறாமல் கொடுப்பார். நீ போன ஜென்மத்தில் நன்மை செஞ்சிருந்தால் இந்த ஜென்மம் கண்டிப்பாக உனக்கு நன்மை செய்வார். கலைஞர் கருணாநிதி ஜாதகம் எழுதிட்டீங்கன்னா அவர் கடகலக்கணம், ரிஷபராசி, மிருகசீர நட்சத்திரம். பெரும்பாலும் செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கு சனி கெடுதல் செய்வார் என்கிறது ஜோதிட விதிகள். ஏன்னா நான்காவது திசையாக வருமோ மிருகசீடம், சித்திரை, அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காவது திசையாக சனி திசை வரும். பிறக்கிறப்ப செவ்வாய் திசை, அப்புறம் ராகு திசை, அப்புறம் குரு திசை, அப்புறம் சனி திசை. நான்காவது திசையாக வந்தால் நாய் படாதவாறு படுவாங்க, உயிருக்கே ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடக லக்னத்தில் பிறந்த கலைஞருக்கு சனி நன்மையை தான் செஞ்சிருக்கார். சனி திசையில் அவர் முதலமைச்சர் ஆனார். சரி, சிம்ம லக்னத்தில் பிறந்த ரஜினிகாந்த் அவர்களுக்கு சனி நல்லா தான் செஞ்சிருக்கார். புகழின் உச்சியில் இருந்தது அவருடைய சனி திசையில் தான்.
நூறு கோடிக்கு மேலே வாங்குறதெல்லாம் அந்த சனி திசையில தான். அரசியல்வாதிகள் அவரை நெருங்கி வந்ததெல்லாம் அந்த சனி திசை தான். அவர் போல போல புண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டார். ஏனென்றால் சிம்ம லக்னத்தில் பிறப்பவர்களுக்கு ஆன்மீகம் தான் அதிகமாக வரும், அரசியல் வரும், ஆனால் அது நிலைத்தன்மை இல்லாது. கடகலக்னம் பிறந்தவர்களுக்கு அரசியல் வரும். ஏன்னா கடகலக்கு ரெண்டுக்குரியவர் சூரியன். அப்ப ரெண்டுக்குரிய சூரியன் அவர் எங்க இருக்கிறாரோ அதை பொறுத்து அவங்களுக்கு புகழ் கிடைக்கும். அப்ப கடகலக்கத்தில் ரெண்டுக்குரிய சூரியன் கடகலக்கத்தில் பதினொன்னுல இருப்பார். கலைஞருக்கு சூரியன் சந்திரன் சேர்க்கை விட்டிருப்பாங்க, அமாவாசை யோகம். அவருடைய வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் வேதனை விரக்தி பட்டிருந்தாலும் அவருடைய புகழ் குறையவே கிடையாது. காரணம் என்ன? சனி பகவான். சனி கொடுக்க எவர் தடுப்பாருமா? அப்ப செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை. இப்ப அவருக்கு செவ்வாய் திசை ஒரு மூன்றரை வருஷம் வச்சுக்குவோம். அடுத்து செவ்வாய்க்கு அடுத்து ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம். அப்ப பதினெட்டு ஒரு மூணு இருபத்தி ஒன்றரை வருஷம். அடுத்து குரு திசை ஒரு பதினாறு வருஷம், இருபத்தி ஒன்றரை முப்பத்தி ஒன்றரை முப்பத்தி ஏழரை. நல்லா கவனிச்சுங்க. ராகு திசை பதினெட்டு வருஷம், குரு திசை ஒரு பதினாறு வருஷம், பதினெட்டும் ஒரு பதினாறு முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு ஒரு மூன்றையும் முப்பத்தி ஏழரை. கலைஞர் ஆட்சிக்கு வந்து நாற்பத்தி நாலு வயசுல சனி திசை. சனி ஏன் கெடுக்கல யோசிச்சுக்கிட்டீங்களா? அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து சிம்ம லக்னம். அதே மாதிரி அவருக்கு பிறந்தோடனே சந்திர திசை, அடுத்து செவ்வாய் திசை. சந்திரசை ஒரு அஞ்சு வருஷம் கூட வச்சுக்குவோம். சந்திரசை அஞ்சு வருஷம், செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம் பன்னெண்டு வருஷம், ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம். அப்போ அங்கிட்டு ஒரு பன்னெண்டு ஒரு பதினெட்டு முப்பது. குரு திசை பதினொரு வருஷம் நாற்பத்தாறு. நாற்பத்தாறுக்கு பிறகுதான் கோடிக்கணக்காக சம்பளம் வாங்குறார் சனி திசை. ஏன்? அது அவருடைய லக்கு. அப்ப மேக்சிமம் மகரம் கும்பம் சனியுடைய வீடுன்னு சொன்னோம். இந்த மகரம் கும்பத்திற்கு அந்த நேருக்கு நேரம் பாருங்களே, அவர் இருப்பார். யாரு? கடகத்திற்குரிய சந்திரனும் சிம்மத்துக்குரிய சூரியனும். அப்ப இந்த கடகலக்னம் கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு சனி பகவான் சனி திசையில் வாரி கொடுத்துடுவார் என்பது நிச்சயமான உண்மை. நான் உதாரணம் ரெண்டு பெரிய தலைவர் சொல்றேன். ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு அரசியல் சூப்பர் ஸ்டார். கலைஞரை பற்றியும் சொல்லியாச்சு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பற்றியும் சொல்லியாச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அப்ப சனி எங்க வேணாலும் இருக்கலாம். சனி இங்கே தான் இருக்கணும் அவசியம் இல்லை. சனி எங்கு வேணாலும் இருக்கட்டும். ரெண்டுல இருக்கட்டும், மூணுல இருக்கட்டும், நாலு இருக்கட்டும், அஞ்சு, அதெல்லாம் அதுக்கெல்லாம் போகவே வேண்டாம். நீச்சம் பெற்றுக்கட்டும், உச்சம் பெற்றுக்கட்டும், ஆட்சி பெற்றுக்கட்டும், வக்கரம் பெற்றுக்கட்டும், அஸ்தமனம், அதுக்கெல்லாம் போகவே வேண்டாம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் சனி பகவான் உச்சத்தை கொடுப்பார் என்பது உறுதி. உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய ஜாதகத்தில் போய் பாருங்கள். இந்த உண்மை நிச்சயம் தெரியும். நன்றி, வணக்கம்.